தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அதாவது நம்ம ரீசெண்டாக ஒரு 36 சைஸ் ப்ளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சகோதரி வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கும் அதே அளவு தான், பட் அவங்களோட கை அளவு மட்டும் வேற. என்னதான் வந்து ப்ளவுஸ் வந்து இந்த வெட்டி தைச்சாலும் இந்த கை அளவுக்கு எனக்கு வந்து கை செட்டே ஆக மாட்டேங்குது. பின்னாடி வந்து முதுகுல லூஸ் வருது. அதுவும் இல்லாமல் வந்து இந்த முதுகு லூஸ் இருக்கிறனால ஆம்கோல் லூஸ் இந்த இடத்துல வந்து கை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ என்னோட அளவு நான் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். எனக்கு வந்து கச்சிதமாக இருக்கிற மாதிரி ஒரு கை மட்டும் வெட்டி காட்ட முடியுமா? என்னோட மார்பு சுற்றளவு 36 அண்டு பின் கழுத்தோட உயரம் 9 இன்ச்சு, கை நீளம் 7.5, கை சுற்றளவு 11, ஆம்கோல் ரவுண்டு 15. இந்த அளவுக்கு வந்து ஒரு கை வந்து வெட்டி காட்டுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க கேட்ட அந்த கேள்வியை தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து ஒரு கை வந்து எப்படி இந்த புண் முதுகுல வந்து சுருக்கம் இல்லாமல் வந்து கை எப்படி வெட்டினா அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் கை வந்து உங்களுக்கு வெட்டி காட்ட போகிறேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பற்றின ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 82 48 11 51 06ங்கிற என்னோட அலைபேசினருக்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அனுப்பி வைங்க. நிச்சயமாக உங்கள் கேள்விக்கான விடை வரும், அல்லது உங்கள் கேள்விக்கான வீடியோவாகவும் கண்டிப்பாக நான் தரேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil. நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க சகோதரி, இப்போ உங்களுடைய அளவு கேட்ட போல நான் வந்து கை வெட்டி காட்டுறேன். ஸோ இந்த வீடியோவில் செய்யக்கூடிய விஷயத்த நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் உங்களுடைய ப்ளவுஸுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கை வந்து பின்னாடி முதுகில் வரக்கூடிய அந்த லூஸ் இல்லாமல் கிச்சன்னு உங்களுக்கு வந்து கை வந்து அமையும். ஓகேங்களா? இப்போது கை வெற்றி கேட்டால் போல் உங்கள் அளவு கேட்டால் போல் கை நான் வந்து எடுத்திருக்கேன். சில கரவசத்தை ஆப்போசிட் சைடில் போட்டிருக்கேன். வழக்கமாக செய்யக்கூடியது தான். ஸோ இதில் பாருங்கள், இப்போது இந்த கையை வந்து ரெண்டாக மடித்து போடுறேன். ஓகேங்களா? ரெண்டாக மடித்து போடுறேன். நார்மலாக ஒரு கைக்கு வந்து எந்த அளவு தேவையோ அந்த அளவு துணி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிற மாதிரி மெட்டீரியல் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து மெட்டீரியல் எவ்வளோ வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய அளவுக்கு 1 மீட்ரு கண்டிப்பாக எடுங்க. இப்போ வந்து கைக்கு நான் வந்து டிராயிங் பண்ணி காட்டுறேன், டிராயிங் பண்ணி வெட்டி காட்டுறேன். வழக்கமாக கீழே பேசிக்காக நம்ம வந்து இருக்கக்கூடிய அந்த கரெக்ஷன், அதற்கப்புறமா 3/4 இன்ச்சு அளவுக்கு உள்ள பிடிமானத்துக்கு கரெக்ஷன் பாருங்கள், 3/4 இன்ச். இப்போ உங்களுடைய கை நீளம் 7 இன்ச்சுன்னு சொன்னீங்க. 7 இன்ச்சுக்கு பதிலாக நீங்கள் 7.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
7.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. இதுவே ஆப்போசிட் சைட்லேயும் 7.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கே ஆம்கோல் ரவுண்டுக்கு நீங்கள் 3 இன்ச்சு வைங்க போதும், அதை விட அதிகமாக வேணாம். இப்போ உங்களுடைய முனிக்கை சுற்றளவு 11, 11ல் 2ல் ஒரு பகுதி 5.5 இன்ச். ஓகேங்களா? 5.5 இன்ச் இங்கே வச்சுருக்கேன். இந்த அளவை விட நான் இப்போ பாருங்கள், இந்த இடத்துல 5.5, இங்கே வந்து நான் 7 இன்ச்சு வைக்கிறேன். உங்களுடைய ஆம்கோல் ரவுண்டு வந்து நீங்கள் வந்து 15 இன்ச்சு சொல்லியிருக்கீங்க. ஸோ இங்கே 5.5, இங்கே 7 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? இதை வந்து இப்போது நம்ம ட்ராயிங் பண்ணிக்கலாம். நான் செய்கிறத எதையுமே மாற்றாமல் அப்படியே செய்யுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து 7 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ 7 இன்ச்சுங்கிறது இப்போ கையோட வடிவமைப்பை நம்ம நேராக மார்ஜின் வச்சுக்கலாம். ஸோ 7 இன்ச்சில் பாருங்கள், இந்த கையோட நடுப்பகுதி, கையில் நடுப்பகுதினா இது 7 இன்ச், அதில் பாதி 3.5 இன்ச். ஓகேங்களா? 3.5 இன்ச் மார்ஜின் வச்சுக்கோங்க. இதுலேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், நல்லா 1 இன்ச்சுக்கு முன்னாடி மார்ஜின் வச்சுக்கோங்க. இதுலேருந்து இப்படி நீங்கள் மார்ஜின் வச்சுக்கோங்க. இந்த அளவை இங்கே ஸ்டார்ட் பண்ணி இதை இந்த 3 இன்ச்சு நம்ம வச்சோம் இல்லையா ஸ்பேஸ், இந்த 3 இன்ச்சு ஸ்பேஸில் நீங்கள் கொண்டே வச்சுக்கோங்க. இதுலேருந்து இப்போ 1 இன்ச்சு வச்சிட்டோம் இல்லையா? இப்போ எந்த இடத்துலேருந்து நம்ம ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமோ இதுலேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி. ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடினா இதுலேருந்து நீங்கள் இப்படி கையோட கவர் தட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு 15 இன்ச் உங்களோட ஆம்கோல் ரவுண்டு வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? பார்த்துடலாம். கையோட பிடிமான பகுதி பாருங்க, பிடிமான பகுதி இங்கே டேப் வைக்கிறேன். கவனமாக பாருங்க. இப்போ கையோட பிடிமான பகுதி 15 இன்ச் பர்ஃபெக்டாக வந்திருக்குங்களா? இன்னும் கூட நல்லா பாருங்க. இந்த இடத்துல எங்கே ஸ்டார்ட் பண்ணுதோ அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணிக்கணும். அதுலேருந்து வந்து இந்த ரவுண்ட் ஷேப் இதை ஃபாலோ பண்ணி இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா 7.5 இன்ச், 7.5 7.5 15 இன்ச். ஓகே, சின்ன மாற்றம். அதாவது இந்த ஆம்கோல் சுற்றளவு இங்கே வைக்கிறோம் இல்லையா, இதுலேருந்து கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியாக வச்சிங்கன்னா ஆம்கோல் வந்து உள்ளே நுழையாது. இதுவே நீங்கள் வந்து இங்கே கொஞ்சம் அதிகமாக வச்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு லூஸ் வரும். ஸோ அது வராமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த விஷயத்தை, நான் சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். 15 இன்ச் உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு கண்டிப்பாக வரும்.
15 இன்ச். ஓகேங்களா? கரெக்டாக 7 இன்ச். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த இடத்துல நிறைய டவுட் வருது, ப்ராப்ளம் வருதுன்னு சொன்னனால தான் உங்களுக்கு இத்தனை தடவை மார்ஜின் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓகே, டேப்போட பகுதி 15 இன்ச் வருதுங்களா? ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த கையை வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். நீங்கள் இதே அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டைலில் நீங்கள் கை வெட்டி நிறைய ப்ளவுஸ் வந்து நான் ஸ்பாயில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ அதனால தான் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எக்காரணத்தை கொண்டும் இந்த அளவை கூட்டியோ குறைச்சோ பண்ணிவிடாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து ப்ராப்ளம் வரும். உங்களுக்கு வந்து கிச்சனும் இருக்கும், இந்த அளவு வந்து கிச்சனும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து முதுகில் வந்து உங்களுக்கு சுருக்கமும் வராது. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த அளவு வெட்டிட்டு இதற்குண்டான கவர் தட்டை நீங்கள் வந்து வெட்டிக்கோங்க. கவர் தட்டை வெட்டும்போது இங்கே ஆல்ரெடி அர்க்கத் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இதுலேருந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த ரவுண்டு ஷேப் இது வந்து கண்டிப்பாக வேணும். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா, இந்த வீடியோ பார்க்குற யார் ஃபாலோ பண்ணாலும் சரிதான், நிச்சயமாக உங்களுக்கு ஆம்கோல் இந்த முதுகு இடத்துல வரக்கூடிய சுருக்கம் வராது. அதே போல் ஆம்கோல் லூஸும் வராது, ஆம்கோல் டைட்டும் வராது. இந்த அளவுக்கு நீங்கள் கை வெட்டும் போது உங்களுக்கு வந்து ரொம்பவே கச்சிதமாக இந்த கை வந்து பொருந்தும். ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து, ஸோ மறக்காம இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் கொடுங்க. அதாவது நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் தயவு செஞ்சு கொடுங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த செய்யக்கூடிய இந்த செயலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதை தேடுவாங்க, அவங்களுக்கு யூடியூப் போய் சஜஸ்ட் பண்ணும். ஸோ நீங்கள் மறக்காமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் இதை சார்ந்து நிறைய பேருக்கு போய் இந்த வீடியோ கொண்டு போய் யூடியூப் சேர்க்கும் அப்படிங்கிறதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லை. ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோ மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.